இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. உண்மையாகவே எந்த ஒரு விஷயத்தை செய்தால் இறைவனுடைய கருணையை பெற முடியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப எளிமையாக பார்க்கறோம். ஏன்னா இறைவனுடைய கருணையை, அவருடைய அன்பை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா சொல்லுவோம் இல்லையா, பிரதோஷத்துக்கோ ஏகாதசிக்கோ சதுர்த்திக்கோ நேராக ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்தில் போய் அபிஷேக பொருட்கள், ஆராதனை இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கும். நாமும் செய்வோம். ஏதேனும் ஒன்றை எதிர்பார்த்து நாம் செய்வோம். எனக்கு இது வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, அந்த கடை வியாபாரம் மாதிரி இதை கொடுங்க, இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், நாமும் மனதிலே பக்தியை எவ்வாறு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படித்தான். இப்போ ஒரு அபிஷேகம் செஞ்சால் நம்மளுக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு வரையறை கொடுக்கப்பட்டிருக்கும், அதை செய்வோம். அப்போ உண்மையாகவே இறைவனின் அன்பை பெறுவதற்கு இதையெல்லாம் செய்ய வேண்டுமா? நல்லா கேள்விப்பட்டுக்குங்க. இப்போ புற உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு புறப்பொருட்களின் மீது ஆசை இருக்குது அப்படின்னா சில விஷயங்கள், ஆகர்ஷண விஷயங்களை செய்யும் போது இது இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் உண்மையாக இறைவனின் அன்பை பெறுவதற்கு இது அவசியமா அப்படின்னு கேட்டால் இது எதுவும் அவசியம் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உதாரணமாக இளையான்குடி மாறனாருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த இளையான்குடியில் மாறனார் அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்தார். அது 63 நாயன்மார்களில் ஒரு குறிப்பிட்ட நபர், நமக்கு ரொம்ப தெரிந்து கொள்ள வேண்டிய நபரும் கூட. இவருடைய பழக்கம் அப்படின்னா என்னன்னா, சிவனடியார்களை பார்த்தால் சிவனாகவே பாவிப்பது. பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, நெற்றி நிறைய விபூதி இருக்குது, ருத்ராட்சம் அணிஞ்சிருக்காங்க, சிவவேடம் பூண்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களை வீட்டுக்கு அழைத்து உபசரித்து அவர்கள் பாத பூஜை செய்து அந்த தண்ணீரை பருகி அவர்களுக்கு வேண்டுமான உணவுகளை எல்லாம் படைத்து அவரையே சிவனாக பாவித்து எல்லா விஷயங்களையும் செய்வது அப்படிங்கிறது இந்த நாயன்மாருடைய சிறப்பு. நல்ல செல்வந்தராக தான் இருந்து வந்தார். வேணுங்கிறத செய்கிறார். எல்லாத்துக்குமே யாரெல்லாம் சிவவேடம் தரித்திருக்கிறார்களோ எல்லாத்துக்குமே வேணுங்கிற விஷயத்தை மனம் கோணாமல் செய்கின்ற பழக்கமுடையவராக இளையான்குடி மாறனார் இருந்து வந்தார். எப்பவுமே இந்த அன்பை உலகத்துக்கு எடுத்து காட்டணும் அப்படிங்கும் போது சிவபெருமான் சில திருவிளையாடல்களை புரிவார். அந்த வகையிலே இளையான்குடி மாறனாருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா செல்வம் அவரை விட்டு நீங்கிவிட்டது. ஏன்னா எந்த இடத்துல நம்ம தவறி போவோம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதேனும் சோதனைகள் வருகிறது அப்படிங்கும் போது, பணம் இல்லை, ஏதேனும் கஷ்டம் வருகிறது அப்படின்னா நிலை தடுமாறுவோம். இப்போ இதுலேயே தொடரலாமா இல்லை வேற ஏதேனும் வழியை தேர்ந்தெடுக்கலாமா அப்படிங்கிற மன ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அது வருதான்னு பார்க்கறதுக்காக அந்த செல்வம் எல்லாம் நீங்க செய்கின்றார். ஆனால் அந்த நேரத்தில் கூட ரொம்ப உறுதிப்பாடுடன் இருக்கின்றார் இளையான்குடி மாறனார் அவர்கள்.
அப்போ எப்பவுமே பசி பஞ்சம் இப்படி வந்துடுது, வேலைக்கு போகிறாங்க, அடிமை வேலை செய்கிறாங்க, ஏதோ ஒரு பிழைப்பை நடத்தி கொண்டு இருந்தாலுமே கூட அடியார் பெருமக்களுக்கு தேவையான விஷயத்தை ஒன்று கூட மனம் கோணாமல் செய்து கொண்டு வருகின்றார். உலகத்தாருக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அப்போ என்ன ஆகுது, ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. ஜோன்னு மழை பெய்யுது, சுற்றி பயங்கர மழை. அந்த வீட்டுக்குள்ள கணவனும் மனைவியுமாக தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, பெரும்பாலும் நமது நாயன்மார்கள் வந்து தம்பதி சமயதராக இருந்து அந்த சிவபக்தி செலுத்தினார்கள் அப்படின்னா அதை விட சிறப்பான விஷயம் இல்லை அப்படிங்கிறது பெரும்பாலுமான நாயனார்கள் வரலாறை பார்க்கும்போது நமக்கு தெரியும். அதே போலதான் இளையான்குடி மாறனார் வந்து இவ்வளவு சிறப்பாக தன்னுடைய சிவப்பணியை செய்திருக்கிறார் அப்படிங்கும்போது அதற்கு உறுதுணையாக இருந்த அவர்களுடைய மனைவியும் போற்றத்தக்கவர்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல அடியேன் பதிவு செய்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இரண்டு பேரும் வந்துட்டு சாப்பிடுவதற்கும் எதுவும் இல்லை, போய் கதவை சாத்திட்டு போய் தூங்க போயிட்டாங்க. நல்ல மழை, அதில் கதவு சத்தம் வந்து கேட்குது, டக் டக் அப்படின்னு சத்தம் கேட்குது. உடனே ஐயா எந்திரிச்சு போய் கதவு நீக்கி பார்க்குறாங்க. ஒரு சிவனடியார் வீட்டுக்கு வர்றார். இறைவனே வந்திருக்கார், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ஏன்னா இந்த நிமிடம் இவரை உலகத்திற்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிறத முடிவு செஞ்சு வந்துட்டார். வந்து வீட்டுக்குள்ளே வர்றார், எல்லாம் செய்யறாங்க. ஆனால் ஒரே பதட்டம். ஏன் யாருக்குமே இல்லைன்னு சொன்னதில்லை, ஐயா வந்துட்டார், நமக்கே இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு ஒரே குழப்பம். வரவேற்று அங்கே அமர வச்சுட்டு நேராக மனைவியிடம் போய் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஆதங்கத்துடன் கேட்கிறார். தவிப்பு இருக்கும் இல்லையா நமக்கிட்ட, இப்போ ஒன்றுமே இல்லையே அவர் கொடுக்கறதுக்கு அப்படின்னு. அப்போ அவருடைய மனைவி சொல்கிறாங்க, அன்னைக்கு தான் விதைச்சிருக்காங்க நெல், கழனியில் வந்து நெல் விதைச்சிருக்காங்க, நீங்கள் போய் அதெல்லாம் அரிச்சு எடுத்துட்டு வாங்க, அது அது விளைந்தால்தான் அடுத்த வேலை சாப்பாடு அதெல்லாம் நிறைய அதை சார்ந்திருக்கு, அதெல்லாம் இல்லை, இப்போ வந்தவருக்கு பசியாத்தணும் இல்லையா, போய் அதை போய் அரிசி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் ஒரு கூடை எடுத்துகிட்டு போய் அங்கே போய் அந்த விதைச்ச இடத்துல பார்க்குறாங்க. மழைக்கு அதுக்கும் எல்லாம் முதக்குது அப்படியே. அது ரொம்ப எளிதாக இருக்குது எல்லாத்தையும் அரிச்சு எடுக்கிறதுக்கு. மண்ணில் சிக்கியிருந்தா தான் ஒவ்வொன்றா பொறுக்கணும், இப்போ எல்லாம் முதக்குது. அப்படியே எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க. அவங்க அதை என்ன பண்ணுறாங்க, நல்லா சூடாக்கி வறுத்து உமியெல்லாம் எடுத்துட்டு சாப்பாடு செஞ்சுட்டு கொல்லப்புறத்தில் கீரை இருக்குது, அதை எடுத்து கறி சமைச்சிட்றாங்க. சமைச்சிட்டு எல்லாம் தயாராகிடுது. பரிமாறலாம் அப்படின்ட்டு நினைக்கிறப்ப பார்த்தா சிவபெருமான் அங்கே இல்லை. சிவபெருமான் அங்கே இல்லை. ஏன்னா இவங்க இதை செய்வாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத உலகத்துக்கு காண்பிக்கணும். ஒரு எல்லை கடந்து செஞ்சுட்டாங்க. விதைச்ச நெல்லை எடுத்து அதை பக்குவப்படுத்திட்டு கீரை சமைச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனதிலே அன்பு இருக்கிறது என்றால், ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பாடு இல்லை, அவங்க நினைச்சிருந்தா அதை அரிச்சு சாப்பிட்டு இருந்திருக்கலாம், இல்லை. ஆனால் ஒரு அடியாருக்கு அமுது படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை துணிஞ்சு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு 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 பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வருது பார்த்தியா, எப்படியும் இறைவன் கைவிட மாட்டார் அப்படிங்கிறது. அந்த இடத்துல இளையான்குடி மாறனார் வந்து தன் வாழ்க்கையிலே வென்றார் தனது மனைவியுடன் சேர்ந்து அப்படின்னா அது போற்றத்தக்கது.
உடனே வந்துட்டு இவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. எங்கடா காணோம் அப்படின்ட்டு பார்க்கும்போது வானத்தில் உமையாளோடு வந்துட்டு ஐயன் காட்சி தருகின்றார். காட்சி தந்து அவர்களை வாழ்த்தி தன் வசப்படுத்தி கொள்கின்றார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. என்னன்னா, நம்ம நிறைய விஷயங்களை செய்கிறோம். பக்தி அப்படிங்கிறதுக்கு பல இலக்கணங்கள் எழுதப்பட்டு விட்டன. இவ்வாறு இருக்க வேண்டும், இவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்ற நிறைய இலக்கணங்கள் எழுதப்பட்டாலும் உண்மையாக எழுதப்பட வேண்டிய இலக்கணம் அப்படிங்கிறது உண்மையான பக்தி அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது ஒருவரிடம் இருக்கிறது அப்படின்னா அந்த பக்திக்கு ஈடு இணை இருக்காது அப்படிங்கிறது மட்டும்தான். உண்மையான அன்பிற்கு மட்டும்தான் இறைவன் இறங்கி வருவார் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம். நீங்கள் வைத்திருக்கின்ற அன்பு உண்மை அப்படிங்கும் போது, நீங்கள் செய்கின்ற சேவை, நீங்கள் என்ன சொல்றது, உங்களையே அர்ப்பணிச்சிடுறீங்க அப்படிங்கும் போது அந்த பக்திக்கு மட்டுமே இறைவன் இறங்கி வருவார். அவருடைய அன்பிற்கு பாத்திரமானவராக மாற முடியும் அப்படின்னா உங்களது அன்பு மேன்மையானதாக இருக்க வேண்டும், மெய்யன்பாக இருக்க வேண்டும். மாறாக எனக்கு உலகப் பொருட்கள் மீது பற்று இருக்கிறது, எனக்கு அதெல்லாம் வேண்டும் அப்படிங்கும் போது அது அந்த மெய்யன்பிலே வராது அப்படிங்கிறதையும் வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் அன்பினால் கிடைக்கப் போவது ஒரு புறப்பொருள், அது உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் அந்த அன்பு உண்மையானதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒருவேளை நீங்கள் செய்த அன்பின் காரணமாக அந்த புறப்பொருள் கிடைக்கவில்லை என்றால் உங்களது எண்ணம் எவ்வாறு இருந்திருக்கும் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஒரு கார் வேணும்னு நீங்கள் இறைவன் மீது பக்தியாக பாட்டு பாடுறீங்க, கிடைக்குது, அப்போ இறைவனை போற்றுவீர்கள். ஒருவேளை அந்த கார் உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்களோட பக்தி சிரம் அந்த இடத்துல எப்படி போகும் அப்படிங்கிறது யாருனாலையும் கணித்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இறைவனின் அன்பு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அன்பு செய்கிறீர்கள், போற்றி பாடுகிறீர்கள். இறைவனின் அன்பு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ மீண்டும் மீண்டும் நீங்கள் போற்றிக் கொண்டே இருப்பீர்கள். காரணம், இறைவன் மீது வைத்த மெய்யன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான அன்பு அப்படிங்கிறது அதற்கு ஈடு இணை எப்பொழுதுமே இருக்காது. அதற்கு ஒரு உதாரணம் தான் இளையான்குடி மாறனார் ஐயா அவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டோமேயானில் கண்டிப்பாக இறைவனின் அன்பை நாமும் பெற முடியும் அப்படிங்கிறத இதன் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஓம் நம சிவாய.